ஆண்டவர் நமக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் தருவேன் என்றார். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க? ஆண்டவர் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர் தான். பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையது வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஐஸ்வர்யமே யாருடையதுன்னா தேவனுடையது தான். ஆனால் அவர் யார் சித்தமானவங்களுக்கு என்ன பண்ணுறாரு, அதை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்ம நெருக்கப்படுற நேரத்தில் நம்ம வனாந்தர பாதையில் கடந்து போகும்போது கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்க்கும்போது நம்ம எந்த இடத்துக்கு வாஞ்சியோடு தேவனை எதிர்பார்த்து இருப்போமானால் கர்த்தர் நம்மளை பார்த்து கொடுப்பார். இந்த வார்த்தை யாருக்கு சொல்கிறாருன்னா, பழைய ஏற்பாடில் இருக்க ராஜாவாக சாலொமோனுக்கு கொடுக்கிறார். சாலொமோன் என்ன காரியம் செய்தார்னா, ஒரு தேவனுக்கு உகந்த ஒரு காரியம் செய்தார். 1000 பலியிடுறார். 1000 காளைகளை கொண்டு தகன பலியிடும் போது ஆண்டவர் அதை இரவு நேரத்தில் அவருக்கு தரிசனமாகி கேட்கிறார். நீ விரும்புவது என்னிடத்தில் கேளு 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 சொல்லும் போது அப்போது சாலமோன் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. ஆண்டவரே, என்ன தகப்ப ஸ்தானத்தில் நீங்கள் என்னை ராஜாவாக வைத்திருக்கிறீங்க, ஆனால் நான் சிறு வயதாக இருக்கிறேன். இந்த மக்களை ஆளுவதற்கு எனக்கு ஞானம் வேணாண்டு, இந்த மக்களை ஆளுவதற்கு எனக்கு ஞானத்தை தாங்க சொல்லி கேட்கும்போது ஆண்டோட பார்க்க ரொம்ப விலையேற பெற்றதாக இருந்தது. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் இல்லை நீண்ட நாள் ஆயுசு நாட்களையோ இல்லை சத்ருடைய பிராணத்தை நீ கேட்கவில்லையே, எனக்கு உகந்த காரியத்தை நீ கேட்டபடினால நான் உனக்கு ஞானத்தை அல்ல, உனக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு நான் தருவேன் என்றார். அல்லேலூயா. பாருங்க, இந்த மூணுமே அவர் கேட்கல. அவர் கேட்டது என்ன கேட்டார்? ஞானத்தை கேட்டார். ஞானம் எதுக்காக கேட்டார்? தன் ஜனங்களை நடத்த, ஜனங்களை விசாரிக்க, ஜனங்களுக்கு எது நியாயம் எது கெட்டது பகுத்தறிந்து அவர்களுக்கு ஞானமான உத்தரவு கொடுக்கும்படி கர்த்தரிடத்தில் அந்த ஞானத்தை கேட்குற. ஆண்டவர் அதை மறக்காம, உனக்கு முன்னாடி இருந்த ஒருவரும் இப்படிப்பட்ட ஞானம் உள்ளவளாக இருக்க முடியாது, அந்த அளவுக்கு உனக்கு ஞானத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஞானத்தை மல்லப்பா, உனக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் நான் உனக்கு தரேன் என்று சொன்னார். அல்லேலூயா. சொன்ன மாதிரி ஆண்டவராக இயேசு அவருக்கு அதிகமாக கொடுத்தார். சாலமோன் பார்த்தீங்கன்னா அவரோட ஞானத்தை கேட்க மற்ற தேசத்தார்களாம் கடந்து வந்து அந்த ஞானத்தை கேட்டார். இன்றைக்கு நம்ம கூட ஆண்டவர் சமூகத்தில் ஞானத்தை கேட்கும். ஆனால் இந்த ஞானத்தை கேட்க முன்னாடி நம்ம எதை செலுத்தணும்னா ஆண்டவருக்கு பலியை செலுத்தணும். நம்ம 1000 சர்வாங்கம் தங்கின பலி, அந்த பலியை நாம் செலுத்தும் போது அந்த நாட்கள் எழுத்து மூலமான பலி, இந்த நாட்கள் பலி நீங்களே கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணிப்பது ஒரு பலி, துதி சோத்திர சொல்லுவது பலி, அது நன்மை செய்வது பலி, ஆண்டவர் பிரியமாக வாழ்வது பலி. உங்கள் வாழ்க்கை மாற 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 கர்த்தர் ஒரு நாள் நமக்கும் கேட்பார், நீ விரும்புவதை என்னிடத்தை கேளு சொல்லும்போது நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்போம், ஆண்டவர் ஞானம் கொடுங்க, இந்த குடும்பத்தை நடத்தினார். அன்றைக்கி சாலமோனை வந்து தேசத்துக்கு ராஜாவாக வைத்தார். இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம தான் ராஜா இல்லைங்களா? இல்லையா? நீங்கள் தான் ராஜா. உங்கள் வீட்டில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் ராஜா. உங்கள் வீட்டில் புருஷன்மாருங்க அவங்க தான் ராஜா. அவங்க கீழே எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவங்க மனைவி இருக்கிறாங்க, 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்க தான் ராஜா. அதுக்காக சாலமோன் ராஜாவாக இருந்தார், அவருக்கு தான் ஆண்டவர். நம்மளும் ராஜாக்களாக லேவியர்களாக நம்மளை என்ன பண்ணார் ஆண்டவர்? தெரிந்து கொண்டார். அப்போ நமக்கு ஆண்டவர் அந்த வாக்கு தத்தத்துக்கு உரியதற்காக நம்மளை வைத்ததுனால ஆண்டவருக்கு நாம் பிரியமாக பலியை செலுத்தி நாம் வாழ்வோமானால் கர்த்தர் நம்மை பார்த்து கேட்பார், நீ விரும்புவதை என்னிடத்தை கேளும்போது நாம் கூட என்ன கேட்கணும்? வீடு வேணும் எனக்கு, இதெல்லாம் கேட்க தப்பு இல்லை. அதை காட்டிலும் ரொம்ப சிறந்தது என்னென்னா ஞானம். என் ஃபேமிலியை நடத்துவது ஞானம், என் பிஸ்னஸை நடத்துவதுக்கு ஞானம், என் வேலையை செய்வதற்கு ஞானம், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தெய்வ பக்தியாக வாழ்வதற்கு எனக்கு ஞானம். இதெல்லாம் எனக்கு தாங்க சொல்லும்போது ஞானத்தமல்ல, கேட்காத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் நமக்கு தருவார். அல்லேலூயா. நிச்சயமாக நமக்கு கொடுப்பார். அப்போ ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் ஒரு பலிபீடமாக தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து வாழும்போது ஆண்டவருக்கு சர்வாக தகுந்த பலியாக காணப்படுகிறது. கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கும்போது நம்ம ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், அப்பா எனக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு ஞானத்தை கொடுங்க அப்படி கேட்கும்போது நிச்சயமாக நமக்கு கொடுப்பார். சாலமோனுக்கு இதெல்லாம் கொடுத்து சாலமோனை ஆசீர்வதித்தார். நமக்கு இந்த வருஷம் இதெல்லாம் கொடுத்து நம்மையே ஆசீர்வதிக்க போகிறார். முதலான வசனம் பார்த்தீங்கன்னா 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தில் 29, 30 இந்த 2 வசனங்களை வாசிப்போம்.
தேவன் சாலமோனுக்கு
தேவன் சாலமோனுக்கு
மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும்
மிகுதியான ஞானத்தையும் புத்தியும்
கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியும் கொடுத்தார்.
கடற்கரை மணலை போல மன விருத்தியை கொடுத்தார். ம்
சகல கிழக்கித்த புத்திரரின் ஞானத்தையும் எகிப்தரின் சகல ஞானத்தையும் பார்க்கிலும் சாலமோனின் ஞானம் சிறந்ததா இருந்தது.
ம் ம் பாருங்க, எகிப்திய ஞானத்தை பார்க்கணும், உலகத்தில் பெரிய ஞானிகளை பார்க்கணும். சாலமோனுடைய ஞானம் எப்படி இருக்குது? கடற்கரை மணலை போல விருத்தியாக இருக்குது. இன்றைக்கு ஆண்டு நமக்கு அதை கொடுக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நிச்சயமாக விசுவாசித்த தேவ மகிமை காண்போம். நிச்சயமாக சாலமோனுக்கு மட்டும்தான் கொடுக்க, நமக்கும் கொடுப்பார். ஏன்னா ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தாலும் சம்பூரணமாக கொடுக்க தேவனிடத்தில் கேட்க ஒருவரும் கடிந்து கொள்ளாதவர். அவரிடத்துல நம்ம கேட்கும் போது சம்பூரணமான தேவ ஞானம் கொடுப்பார். அல்லேலூயா. ஏன்னா எனக்கு தெரிந்த ஒரு தேவ மனுஷர், பெரிய ஊழியக்காரு. அவர் ஆரம்ப நாட்களில் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார். அவர் ஊழியர் ரொம்ப ஒரு டீ காஃபி குடிக்கிறதுக்கு கூட கஷ்டப்பட்டிருந்தார். ஆனால் தேவ சமூகத்தில் ஜெபித்து ஜெபித்து இந்த வேதத்தை வாசித்து வாசித்து இரவெல்லாம் ஒரு பிளாஸில் டீயை போட்டு நைட்டு பகலும் இந்த வேதத்தை வாசித்து வாசித்து நல்ல தேவ ஞானத்தை என்ன பண்ணார், தன் இருதயத்தில் நிரப்பி கொண்டார். அவர் எங்கே போனாலும் எளிமையாக, ரொம்ப சத்தமாக கூட பேச மாட்டார். ரொம்ப எளிமையான தேவ வார்த்தைகளை பேசுவது. அந்த வார்த்தை அநேக பேர் ரட்சிக்கப்பட ஆரம்பித்தாங்க. அந்த வார்த்தை அநேகரோட வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறுது. அந்த வார்த்தை அநேக பேர் தொடப்பட்டாங்க. அந்த ஜனங்கள் அதை அனுபவித்தவங்க அநேக அந்த தேவ மனிதருக்கு என்னென்ன தேவையோ அவர்களே வாங்கி கொடுத்தாங்க. ஒரு குறை இல்லை. அவர் பிரயாணம் பண்ணது கூட பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாமல் இருந்தார். ஒரு டீ குடிக்க கூட இல்லை. இப்போ அவர் எப்படின்னா, ஒரு நாளைக்கு அவர் 100 பேர் பார்க்க வரவங்க எல்லாருக்கும் டீ போட்டு கொடுப்பார். எல்லாருக்கும் அவருக்கு வேலைக்காரன் அநேக. அவர் வாகனத்தை இன்னொருத்தர் 36 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு கார் வாங்கி கொடுத்தார். இன்னொருத்தர் ஒரு வீடு வாங்கி கொடுத்தார், லீஸுக்கு வாங்கி கொடுத்தார். இது சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டாரோ தேவ சமூகத்தில் அந்த ஞானத்தை பெற்று தேவ ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும்போது அவர் கேளாம அநேக நன்மைகளை அவர் தேடி வந்து, அவர் யாருக்கும் ஃபோன் பண்ணி எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்க மாட்டார். அவர் ஜெபம் பண்ணி தேவ வார்த்தையை தியானித்து மக்கள் சொல்லுவார். மக்கள் அந்த வார்த்தையினால் ஆசீர்வதிக்கப்பட்டதுனால அநேக பேர் அவர்களுக்கு காணிக்கைகளை கொண்டு வந்து அவர் கனப்படுத்த ஆரம்பித்தாங்க. அல்லேலூயா. தேவன் தாமே ஒருவேளை ஊழியத்தின் பாதையில் மட்டும் இல்லை, நீங்கள் செய்கிற வேலையை கூட தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அந்த ஞானத்தை கொடுப்பார். யாக்கோபு பாருங்க, மாமனார் 10 முறை அவர் சம்பளத்தை மாத்துறார். ஆனால் அவர்கிட்ட போய் சண்டை போடலை, ஜெபம் பண்ணார். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே பழக்கம். அவர் அங்கே அண்ணங்காரை திட்டு அடிக்க வரும்போது கூட ஆண்டவரத்தில் போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இப்போ அவர் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஞானம் உள்ள காரியம் சொல்கிறார். நீ தண்ணி மேலே நீ ஒரு போல ஒரு மரத்தை குச்சியை வெட்டி போடு. உடனே பாருங்கள், அந்த குச்சியை பார்க்கும்போது அந்த இது அந்த ஆடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கிற ஆடுங்கள்லாம் அந்த குச்சியை பார்த்தோன்னோ உடனே அந்த ஆடுங்கள்லாம் என்னது கோடு உள்ள போட்ட ஆடுங்களாக போட்டு புள்ளி உள்ள ஆடுங்களாக போட்டது. பாருங்கள், தேவன் தான் அந்த ஞானத்தை கொடுத்தார். அல்லேலூயா. அப்போ நம்மோட பிஸ்னஸில் வேலையை செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாக ஞானத்தை கொடுக்கும் போது, நம்ம ஞானமாக நடும்போது கர்த்தர் நம்மளை எல்லா இடத்துல உயர்த்தி வைப்பார். அல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அடுத்த ஒரு ஆசீர்வாதம் பாருங்க, 2 நாளாகத்தில் 9வது அதிகாரத்தில் 23, 24.
சாலொமோனின்
தேவன் அருளிய ஞானத்தை
தேவன் அருளின் ஞானத்தில் கேட்பதுக்கு பூமி ராஜாக்கள் எல்லாரும் முக தரிசனம் தேடினார்கள்.
கேட்பதற்கு பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் முகதரிசனத்தை தேடினார்கள். வருஷ வருஷம் அவரவர் தங்கள் காணிக்கையாகிய
வருஷ வருஷம் அவவர் காணிக்கைகளாக வெள்ளி பாத்திரங்கள், பொன் பாத்திரங்களை, வஸ்திரங்களும் ஆயுதங்களும் கந்த வர்க்கங்களும்
வெள்ளி பாத்திரங்களையும் பொற்பாத்திரங்களையும் வஸ்திரங்களையும் ஆயுதங்களையும் கந்த வர்க்கமும் குதிரைகளும் கோவேறு கழுதைகளும் கொண்டு வந்தார்கள்.
ஆமாம், மிருக ஜீவனங்களும் கொண்டு வந்தாங்க. பாருங்கள், வெள்ளி பாத்திரங்கள், பொன் பாத்திரங்கள், வஸ்திரங்கள், மிருக ஜீவனங்களாம் யாருக்கு கொண்டு வராங்க? சாலமோனுக்கு கொண்டு வராங்க. முக தரிசனத்தை பார்க்க. இன்றைக்கி கர்த்தருடைய பிள்ளைகளை நாமளும் இப்படியே இருக்க மாட்டோம். ஒரு நாள் கர்த்தர் மேன்மையாக கொண்டு போவார். தேவ ஞானம் உங்கள் இல்லத்தில் வரும்போது, கர்த்தருடைய அபிஷேகம் உங்கள் மேலே இருக்கும்போது அநேக நம்மளை காணும்படி கர்த்தர் கொண்டு வருவார். விசுவாசிப்பீர்களா? அவனாக சிறியவன் பலத்த ஜாதியாக மாற்றுவேன். அப்போ ஆண்டவர் நிச்சயமாக ஒரு நாள் நம்ம சிறியவர்களாக இருக்கிறோம், நம்மளை ஒரு நாள் பலத்த ஜாதியாக மாற்றுவார். அல்லேலூயா. ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். பாருங்கள், ஐஸ்வர்யத்தை அவர் கேட்காம அநேக கொண்டு வந்தாங்க. யோபு கூட சோதனையை முடித்தோன்னு பாருங்க, நிறைய பேர் யோபுக்கு என்ன கொண்டு வந்தாங்க? பொன் காசுகளை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி பாருங்கள், வியாதிப்பட்டு இருக்கும்போது, ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் அவருக்கு சுகம் கொடுத்து அவர் நல்லா சுகித்து இருக்கும்போது அநேக கொண்டு வரும்படி கர்த்தர் தான் அதை என்ன பண்ணார்? ஏவினார். நமக்கு அநேக உதவிகளை செய்ய கர்த்தர் எழுப்புவார். ஆனால் நம்ம என்ன பண்ணோன்னா கர்த்தருடைய ஞானத்தினால நிறைந்திருக்கணும். அல்லேலூயா. தேவ ஞானத்திலே நிறைந்திருக்கணும். உலகம் இருக்கிற தந்திரமான ஞானம் இல்லை. தந்திர ஞானம் மற்றொரு பொருட்களை அபத்தரிக்கலாம், தந்திரமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எப்படி வந்ததோ அப்படியே அது போயிடும். ஆனால் தேவ கொடுக்கிற ஆசீர்வாதம் என்றென்றைக்கு நிலைக்கும். மூன்றாவது ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கலாம். யோபு புத்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனம். முதல் ஆசீர்வாதம் நமக்கு ஞானம் உள்ள ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறார். ரெண்டாவது ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதம் கொடுத்தார். மூணாவது உன் சம்பத்து குறைந்து போகாது. வாசிக்கலாம் யோபு 1ஆவது அதிகாரத்தில் 10ஆம் வசனம்.
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ?
ம் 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 ம்
அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று.
ம் பாருங்க, அவன் சம்பத்து தேசத்தில் பெருகிட்டது. சம்பத்துன்னா ஆசீர்வாதம் நமக்கு குறையாது. இன்னைக்கு ஆண்டவர் சாலமோன் கொடுக்கும்போது என்ன தர, நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் நான் உனக்கு தருவேன். நமக்கு ஆண்டவர் ஞானம், ஐஸ்வர்யம், அடுத்தது சம்பத்து. இந்த சம்பத்து நம்ம வாழ்க்கையில் குறையாது. மிருக ஜீவனாலும் பிள்ளைகளானாலும் நம்மளோட சொத்துக்களானாலும் குறைந்து போக மாட்டாது. கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் ஒரு நாள் என்ன ஆகாது, குறைந்து போகாத அளவுக்கு நம்மளை ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த வார்த்தை சொன்னது யாருன்னா பொல்லாத சாத்தான்.
யார் சொல்கிறது? பொல்லாத சாத்தான் சொல்கிறேன். நீ அவனை சுற்றி என்ன பண்ணியிருக்கிற? வேலி அடித்திருக்கிறீரே, அதனால் நான் ஒன்றும் பண்ண முடியலையே. அவனையும் அவனை உண்டானவைகளும் அவன் சம்பத்தை தேசத்தை குறையில்லாமல் அவனை ஆசீர்வதித்திருக்கிறே, அவனால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறது. இன்றைக்கி ஆண்டவர் நம்மோட ஆசீர்வாதத்தை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். அல்லையா? உலக ஐஸ்வர்யம் வரும், ஆனால் ஒரு நாள் அது போயிடும். ஆனால் கர்த்தர் கொடுக்குற ஐஸ்வர்யம் என்ன? அது ஒரு நாளும் குறையில்லாமல் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். நிச்சயமாக நமக்கு ஆண்டவர் கொடுக்குற ஐஸ்வர்யம் மட்டும் இல்லை, நம்ம ஞானம் குறையாது, நம்ம பரிசுத்த வாழ்க்கை குறையாது. நாளைய ஜெப குறிப்பில் கூட அருமையாக சகோ சொன்னார், இந்த நாளையில் நம்ம என்ன பண்ணோம்? பரிசுத்தமாக வாழணும். நம்ம எல்லாம் 2025 1ஆம் தேதி நம்ம முடிவு எடுப்போம். என்ன முடிவு எடுப்போம்? இந்த வருஷத்தில் என்ன கரெக்டாக நான் ஜெபம் பண்ணுவேன், ஃபேமிலி ஜெபம் பண்ணுவேன், அதே போல் சர்ச்சைக்கு கரெக்டாக போவேன், ஒரு மணி நேரம் ப்ரேயர் பண்ணுவேன். இதெல்லாம் உண்மையில் நம்மளோட பலத்தினால அல்ல, தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கணும். அல்லையா? ஆண்டவர் நமக்கு பலம் கொடுக்கணும். ஆண்டவரே, என்னோட சம்பத்து, ஆவிக்குரிய சம்பத்து குறையக்கூடாது, என்னோட ஆவிக்குரிய ஆசீர்வாதம் குறையக்கூடாது, என்னோட வீட்டில் இருக்கிற எல்லாரும் நோயினாலே பலவித வியாதினால யாரும் மரித்து போகக்கூடாது, எல்லாரும் நிறைவாக இருக்கணும். நாம் கர்த்தரை நோக்கி கேட்போமானா தேவன் நம்ம சம்பத்தை குறையில்லாமல் நம்மளை ஆசீர்வதிப்பார். அல்லையா? கடைசியாக ஒரு காரியத்தை பார்த்து முடிச்சிடலாம். 2 நாளாகத்தில் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிப்போம்.
தாவீதின் குமாரனாகிய சாலமோன் தன் ராஜ்யத்தில் பலப்பட்டான்.
ம் ம் ம்
அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார்.
பாங்க, அவனோடு கூட இருந்து அவனை மிகவும் பெரியவனாக ஆக்கினான், கனப்படுத்துகிறார். கர்த்தர் பிள்ளைகளை ஆண்டவர் கனப்படுத்த வல்லவராக. நம்மளும் ஆண்டோட ஊழியக்கார். ஒருவனுக்கு ஊழியர் செய்வானால் பிதாவானவர் கனப்படுத்துவார். இன்றைக்கி எல்லாரும் நம்ம ஊழியக்காரங்க தான் இங்கே உட்காந்துக்கிறாங்க. பகுதி நேரம் ஊழியர் செய்கிறவங்க எல்லாமே கர்த்தரோட ஊழியக்காரங்க தான். ஒரு நாள் முழு நேரத்தை தேவன் நம்மளை அழைப்பார். அது வரைக்கும் நம்ம கொடுத்தது கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேக காரியத்திலும் கர்த்தர் அவனை அதிகாரியாக வைப்பார். தேவன் பாருங்க, சாலமோனோடு கூட இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார். இந்த வார்த்தையை கர்த்தர் நமக்கு செய்ய போகிறார். அல்லேலூயா. நம்மளை பெரியவனாக ஆக்க போகிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். 1 நாளாகத்தில் 29வது அதிகாரம் பக்கத்திலே வரோம், 25ஆம் வசனம். இஸ்ரவேல் எல்லாரும் காண சாலமோன் என்ன பண்ணார்? பெரிய நம்மளே இன்னைக்கு மற்றவருக்கு முன்னாடி நம்மளோட வாழ்க்கை இன்னைக்கு குறைப்பட்டவர்களாக இருக்கலாம், சொல்கிற அளவுக்கு பெரிதாக இல்லாமல் இருக்கலாம். யாரும் நம்மளை பார்க்குறோம், இவெல்லாம் சாதாரண மனிதர், சாதாரண ஆள் அப்படி. ஆனால் ஒரு நாள் கர்த்தர் நம்மோடு கூட இருக்குது, நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிக்குது. அவங்க கண்களால் பார்த்து ஆச்சரியப்படுறதுக்கு ஆண்டவர் நம்மளை பெரியவர்களாக ஆக்குவார். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க?
நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நம்பினாதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது வந்து ஐக்கியத்தில் கொடுக்குற வாக்குத்தத்தம் அப்படியே நினைக்காதீங்க. எல்லாமே வசனம்தான். இதில் பைபிள் இருக்குது எல்லாரும் யாருடைய வசனம்? கர்த்தருடைய வசனம். யார் மூலம் வந்தாலும் சில பேர் சின்ன பிள்ளைங்க சொல்லுவாங்க பாருங்கள், எனக்கு வந்து பெரிய தட்டில் போட்டால் தான் நான் சாப்பிடுவேன், சின்ன தட்டில் போடுவேன். அதேமாரி பெரியவங்க கூட பாருங்கள், சாதாரண பிளாஸ்டிக் தட்டில் வச்சா அவங்களாம் பெரிய ஆளுங்களாம், என்ன நான் யார் எனக்கு பிளாஸ்டிக் தட்டில் வைக்கிறேன் அப்படின்னு. பிளாஸ்டிக் தட்டை சாப்பிட போகிறேன், நான் அது உள்ளே இருக்கிற சாப்பாடை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், சாப்பிட போகிறோம். யார் எப்படி என்ன, நான் ஒரு பிளாஸ்டிக் தட்டாக கூட இருக்கலாம், ஆனால் அந்த பிளாஸ்டிக் தட்டில் இருக்கிற சாப்பாடை தான் நம்ம என்ன பண்ணோம், பார்க்கணும். அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கணும். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். இது தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணி காத்திருக்கும் போது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொன்ன ஆண்டவரே, அப்பா ஞானமெல்லாம் எனக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் எனக்கு தருவே சொன்னீங்களே, எனக்கு கொடுங்க அப்படி நீங்கள் உரிமையோடு ஜெபம் பண்ணும்போது இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் பலிக்கும். பலிக்குமா பலிக்காதா? பலிக்கும். நிச்சயமாக கர்த்தரோட வார்த்தை ஆமென் ஆமென் என்று சொல்லப்பட்டுகிறது. ஆண்டவர் சொன்னதை நிச்சயம் செய்வார். ஒரே ஒரு நிபந்தனை, நீங்கள் அவருக்கு பலியான வாழ்க்கை வாழணும். உங்களே நீங்கள் கர்த்தருக்கு என்ன பண்ணணும்? சர்வாங்க தகன பலியாக கூடாது. சர்வாங்க தகன பலினா முற்றிலும் அதை வெட்டி எரிச்சிடுவாங்க, அதுலேருந்து ஒரு இறைச்சி இருக்காது. உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாக பாவமான வாழ்க்கை, பாவமான சிந்தனை எல்லாம் பழைய மனுஷனை என்ன பண்ணுங்க, எரிச்சிடுங்க, எரித்து சாம்பலாக்கிடுங்க. புதிய மனுஷனாகி கர்த்தராகிய இயேசுவை தரித்து கொண்டு அவரை போல நீங்கள் வாழும்போது நிறைவான சாலமோனை காட்டிலும் பெரியவர் ஒருவர் உண்டு, அவர் தான் ஆண்டவராக இயேசு. அவர் நமக்குள்ளே இருந்து பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. ஆண்டு நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தம் நம்மளோட வாழ்க்கையில், நம் குடும்பத்திலும் ஐக்கியத்திலும் முற்றிலுமாக நிறைவேற்றி அநேக சாட்சிகளை எழுப்புவார் நான் விசுவாசிக்கிறேன். இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டு கொடுத்ததுக்காக கர்த்தர் நன்றியோடு நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.